இன்றைய புனிதர் புனித மார்கரெட் மரியா. இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் பிறந்தார். இவருடைய பெற்றோர் மிகவும் பக்தியுடனும் நம்பிக்கையும் நிறைந்தவர்களாக தங்களுடைய குழந்தையை வளர்த்தார்கள். மார்கரெட் சிறு வயதிலே, தன்னுடைய எட்டாவது வயதிலே முடக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இவரும் இவருடைய தாயும் அன்னை மரியாளிடம் வேண்டினார்கள். அவர்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. மார்கரெட் மரியா தன்னுடைய முடக்குவாத நோயிலிருந்து குணம் பெற்றார். இதன் நன்றி கடனாக தன்னை ஒரு துறவியாக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஆசையை ஆண்டவர் இயேசுவிடம் வெளிப்படுத்தினார். சிறு வயதிலே நற்கருணை ஆண்டவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். தொடர்ந்து துறவற சபையில் சேர்ந்த பிறகு இன்னும் அதிகமாக தனிமையிலே நற்கருணை ஆண்டவரோடு அவர் பேசத் தொடங்கினார். இதன் விளைவாக ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் மார்கரெட் மரியாவுக்கு நற்கருணை ஆண்டவர் காட்சி கொடுத்தார். திரு இருதய ஆண்டவருடைய காட்சியானது அவருக்கு தரப்பட்டது. அந்த இயேசுடைய உடல் முழுவதும் காயங்கள் அதிகமாக இருந்தது. இயேசு மார்கரெட் மரியாவிடம், உன்னை நான் என்னுடைய திரு இருதய பக்தியை உலகெங்கும் பரப்புவதற்கு ஒரு கருவியாக ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொன்னார். இதனை கேட்ட அவர் ஆண்டவரிடம் உமது திருவுளம் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டார். பிறகு பதினெட்டு முறை திரு இருதய ஆண்டவர் மார்கரெட் மரியாவுக்கு காட்சி கொடுத்தார். எனவே இவருடைய நம்பிக்கை பலப்படுத்தப்பட்டது. ஆனால் இவரோடு வாழ்ந்த மற்ற அருட் சகோதரிகள் ஆண்டவர் இயேசு இவருக்கு காட்சி கொடுத்தார், திரு இருதய ஆண்டவருடைய மகிமையை பரப்ப வேண்டும் என்று சொன்னதெல்லாம் பொய் என்று சொல்லி இவரை ஏளனப்படுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் புனித மார்கரெட் மரியாவின் ஆன்ம ஆலோசகராக இருந்த அருட்தந்தை கிளாட் லா என்பவர் மார்கரெட் மரியா கூறுவதில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். அது முதல் மார்கரெட் மரியா சொன்னதை சபையில் உள்ள அனைத்து அருள் சகோதரிகளும் கேட்டு ஒவ்வொரு மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று நற்கருணை ஆராதனையும் ஒவ்வொரு வியாழன் அன்று திருமணி ஆராதனையும் செய்ய தொடங்கினார்கள். அதே போன்று இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவிற்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று திரு இருதய ஆண்டவருக்கு விழாவும் எடுத்து கொண்டாடினார்கள். இப்படி திரு இருதய ஆண்டவருக்கான பக்தி முயற்சி படிப்படியாய் பரவ தொடங்கியது. இன்றும் நாம் அதை கொண்டாடுகின்றோம். எனவே புனித மார்கரெட் மரியா ஆண்டவர் இயேசுவோடு, நற்கருணை ஆண்டவர் இயேசுவோடு பேசத் தொடங்கினார், உறவாடத் தொடங்கினார். இதன் வழியாக இயேசுவின் இதயத்தில் அவர் குடிகொண்டார். திரு இருதய ஆண்டவரின் மகிமையை வெளிப்படுத்த அவருக்கு அந்த பணியானது ஒப்படைக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, நாமும் இயேசுவோடு உறவாடுவோம். நம் இதயத்தில் இயேசுவை நாம் பதித்திடுவோம். இறை நம்பிக்கையில் வளர்ந்திடுவோம்.